Kadaisi Payanam. நள்ளிரவு மணி பனிரெண்டு. அந்த கடைசி பேருந்தில் நான் மட்டுமே ஏறினேன். ஜன்னல் வழியே வந்த காற்று ஊசியாய் குத்தியது. நடத்துனர் என் அருகே வந்தார். அவரது முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. கண்கள் இருளில் மின்னின. நான் பணத்தை நீட்டிய போது என் விரல் நுனி கூட படாதவாறு மிக லாவகமாக டிக்கெட்டை கிழித்து தந்தார். அந்த நொடியில் ஒரு இனம் புரியாத குளிர் என்னை ஊடுருவியது. திடீரென பேருந்து நின்றது. அது என்னுடைய நிறுத்தம் இல்லை என்றாலும் ஏதோ ஒரு உள்ளுணர்வு உந்தியதால் பயத்தில் நான் அவசரமாக இறங்கினேன். பேருந்து நகரும் சத்தம் கேட்காததால் திரும்பி பார்த்தேன். என் இதயம் ஒரு கணம் நின்றது. அங்கே நின்றது ஓடும் பேருந்து அல்ல, பல ஆண்டுகளாக பயன்பாட்டில் இல்லாத துருப்பிடித்த செடிகள் மண்டிய ஒரு இரும்பு கூடு. ஓட்டுநரோ நடத்துனரோ யாரும் இல்லை. பேரதிர்ச்சியில் நான் உறைந்து நிற்க என் காதுகளுக்கு மிக அருகில் காற்றில் ஒரு கனத்த குரல் ஒலித்தது. டிக்கெட் வாங்கினவன் இறங்கிட்டான், வண்டியை எடு.